ஹாய் ஹலோ, இன்றைக்கி ஒரு வீடியோ தான் பார்க்க போகிறோம். கத்திரிக்காய் வதக்கல். ஒரு கடாய் வச்சு எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு சீரகம் கொஞ்சம் போட்டு வெந்தயம் கொஞ்சம் போட்டு ஒரு பெரிய சைஸு வெங்காயம் கட் பண்ணி போட்டு நல்லா வெங்காயம் வதங்கட்டுன்னு ஒரு கொத்து கருவேப்பிலை நல்லா பொன்னிறமாக வெங்காயம் வதங்கட்டுன்னு ஒரு அஞ்சாறு கத்திரிக்காய் நல்லா இளம் கத்திரிக்காய் கட் பண்ணி வச்சு ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள் ஒரு டீஸ்பூன் உப்பு போட்டு ஒரு ரெண்டு தக்காளி மீடியம் சைஸ் கட் பண்ணி போட்டு நல்லா வதக்கிட்டு பாருங்கள், கத்திரிக்காய் நல்லா வதங்கிடுச்சு. நல்லா பாருங்கள், சூப்பராக இருக்கும். சுடு சாப்பாட்டில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டா. ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள் போட்டுக்கலாம் தேவையான அளவுக்கு. கொஞ்சமாக அந்த மிளகாத்தூள் வாசனை போகிறதுக்காக சும்மா ஒரு கால் டம்ளர் தண்ணி ஊற்றி மூடி போட்டு நல்லா மூடி வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்குது. நாளைக்கு இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.